வண்டியில மாமன் பொண்ணு ஓட்டுராமன் செல்ல கண்ணு லாலா லாலா லாலா.
ஏடா ஒன்று புள்ளி, எங்கடா கிளம்பிட்ட?
ஆ, என்ன ஓனர், முக்கியமான வேலையாக போகிறேன், போகும்போது எங்கே போகிறேன்னு கேட்குறீங்க?
சரி கோச்சிக்காதடா, போனதுக்கு அப்புறம் கேட்க முடியாதா அதான் கேட்குறேன். எங்க வெள்ளஞ்சொல்லியமா கிளம்பிட்ட?
ஒன்றும் இல்லை, எனக்கு பொண்ணு பார்க்க போகிறோம்.
பொண்ணு பார்க்க போறியா? ஏண்டா பொண்ணு பார்க்க போறேன்ற ஒத்தையில போற, யாராவது பெரிய மனுஷனை கூட்டு போக கூடாதா?
ஓனர் நீங்கள் வேறு ஓனர், போன வாரம் ஒரு பெரிய மனுஷனை கூட்டின்னு போனேன், பொண்ணுடைய அம்மாவை சைட் அடிச்சிட்டான்.
ஆ ஆ அடப்பாவி,
அதை பார்த்து பொண்ணுடைய சொந்தக்காரங்க என்னை மொத்து மொத்துன்னு மொத்திட்டாங்க.
பொண்ணோட அம்மாவை சைட் அடிச்சா சும்மா விட்டுருவாங்களா? இப்பவே நான் நான் கூட வரட்டுமா?
ஐயோ ஓனர், போன வாரம் வாங்கினதே போதும்.
ஆ ஓ ஆ ஆ
எதுவாக இருந்தாலும் மாமனார் டு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை டு மாமனார். நான் வரட்டுமா?
ஆ
வண்டியில் மாமன் பொண்ணு ஓட்டுறாம செல்ல கண்ணு.
பயபுள்ள நம்மளை நம்பள போல இருக்கு. ம் போயிட்டு வரட்டும். பேப்பரை திறந்தா ஒரே கொலை கொள்ளை கள்ளக்காதல். என்னத்தப்பா என்ன பண்ணுறது? வாமாப்ல, என்ன போன காரியம் சக்ஸஸா?
அட நீங்கள் வேற என்னை வெறுப்பேத்தாதீங்க ஓனர்.
என்னடா?
ஒன்றும் இல்லை, பொண்ணு பார்க்க போனோமா, பொண்ணுடைய அப்பா குளம் கோத்திரம் எல்லாம் கேட்குறான் ஓனர்.
ஆ ஆ ஆ ஏண்டா பொண்ணு கொடுக்குறவன் அதெல்லாம் கேட்காம இருப்பான்? போன உடனே பொண்ணு தூக்கி கொடுத்துருவானா? அவன் கேட்க தான் செய்வான், நீ சொல்ல வேண்டியதானே?
என்ன ஓனர் முட்டாள் மாதிரி பேசுகிறீங்க? சோழ வம்சத்துக்கு கடைசி வாரிசு நான் தான், தெரியாதா உங்களுக்கு?
சோழர் பரம்பரையா? பூ.
ஆ,
ஏண்டா ஆளாளுக்கு சோழ பரம்பரை கம்ப பரம்பரைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன ஓனர், இத்தனை வருஷம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா பழகிட்டு நீங்களே நம்மள எப்படி?
அமைதிப்படையில் வந்து சத்யராஜ் என்ன பண்ணுவாருன்னா தேங்காய் அடிச்சிட்டு இருப்பாரு. அப்புறம் எலெக்ஷன் நின்று அப்படி இப்படின்னு எம்எல்ஏ ஆயிடுவார். சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ சொன்னால் கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கு. நீ சொல்றது நம்புற மாதிரி இடம் இருக்கு.
நான் என்ன எலெக்ஷனில் நின்று எம்எல்ஏ ஆயிடுறேன்?
டேய், எம்எல்ஏ ஆகிறதெல்லாம் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாதுடா.
பேனரு கட் அவுட் எல்லாம் வச்சு பின்னால் சிங்க படத்தை போட்டு ஊர் ஃபுல்லாக போஸ்ட் அடித்து பேனர் வச்சு எம்எல்ஏ ஆகிடுவோம் ஓனர்.
ஏண்டா நான் தெரியாம தான் கேட்குறேன், பேனரில் சிங்கம் படம் போடுறீங்க, புலி படம் போடுறீங்க, நீங்கள் என்ன மிருக பரம்பரையா? சிங்கமே ஒரு சோம்பேறிடா. பொம்பளை சிங்கம் வேட்டையாடினதை அதை பிடிங்கி திங்கிற ஜாதி, அதை போய் பின்னால் படமாக போட்டிருக்கீங்க. சில பேர் செல்போன் எடுத்து காதில் வச்சிருக்கான். செல்போன் என்னடா சந்திரமண்டலத்தில் கண்டுபிடிச்சான்? பாரம்பரிய கட்சியில வந்து காசு இல்லாமல் எலெக்ஷன் என்ன ஆச்சுக்க, டெபாசிட் வாங்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஜனங்க காசுக்கே ஓட்டு போட்டு பழகிட்டாங்க. அப்புறம் என்னதான் முடிவு?
எனக்கு கல்யாணமும் வேணாம், ஒரு கருமாரியும் வேணாம், அப்படியே ஒத்தையில இருந்து செத்து போயிடுறேன்.
ஆ ஆ அடப்பாவி, பயப்புள்ள ரொம்ப விரக்தி ஆயிட்டானே.
உலகே மாயம், உயிரே மாயம்.
ம் நாம கூட கல்யாணத்துக்கு முன்னே யோசிச்சிருக்கலாம். ம் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு என்னத்தான் சாதிச்சோம்? வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு முதுகெலும்பே தேஞ்சு போச்சு. ம்.